இலங்கை சிறையில வந்து தமிழ் அரசியல் கைதிகள் இன்று வரை தங்களுடைய விடுதலைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய விடுதலைகள் மறுக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில தான் சிறையில அரசியல் கைதிகள் இல்லை என்று சொல்லி அமைச்சர் ஹர்ஷ நாணயக்கார சொல்லியிருக்கிறார். அதாவது அரசுக்கு எதிராக ஆயுதம் தூக்கி போராடிய தமது கட்சி அங்கத்தவர்களை அரசியல் போராளிகள் என்று கூறுகின்ற ஜேவிபி இன்று தமிழ் அரசியல் போராளி கைதிகளை அரசியல் கைதிகள் என அங்கீகரிக்கிறதுக்கு மறுக்குது. இந்த விடயம் எங்களுக்கு பழகி போனது ஒன்றுதான், பழைய பல்லவி. இன்று புது புரட்சி மாற்றம் செய்ய போகிறோம் என்று கூறி ஆட்சிக்கு வந்த புரட்சி அரசாங்கமும் அதே அரைத்த மாவையே அரைக்கிறது. இப்படியான பல பல்லவிகளை கேட்டு முரண்பட்டு ஜனநாயக ரீதியாக போராடிய வரலாற்றை கொண்ட எமக்கு இது பழகி போன ஒரு மேலாதிக்க அரசியல் கருத்து. சிறையில அரசியல் கைதிகள் இல்லை என்ற கருத்தை தான் எப்போதும் எல்லா சிங்கள பெரும்பான்மை அரசாங்கங்களிலும் எல்லா அமைச்சர்களும் சொல்லுகிறாங்க. அரசாங்க தரப்பு அப்படித்தான் சொல்லுவார்கள். தங்களுக்கு சாதகமான ஒரு பதிலைத்தான் அவர்கள் சொல்லுவார்கள். அவர்களுக்கு பயங்கரவாதியாக இருப்பவர்கள் மக்களுக்கு போராளி. பாலஸ்தீனம் முதல் இலங்கை வரை உலகம் முழுக்க போராட்டங்கள் நிகழ்ந்த நாடுகளில இப்படித்தான் போராட்டம் இருக்கிறது. அரசுக்கு எதிராக போராடினால் அவர்கள் பயங்கரவாதிகள். இந்த நாட்டில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் தமிழிளைஞர் ஆயுதம் தூக்க முன்னமே ஆயுதம் தூக்கி பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலும் ஆயுதம் தூக்கி ஜேவிபி போராட்டம் செய்த போது அன்றைய அரசாங்கம் பயங்கரவாதிகள் என்று சொன்னது. ஆனால் இப்போது ஆட்சியில் இருக்கும் அரசாங்கம் என்ன சொல்லுதென்றால் அவர்கள் பயங்கரவாதிகள் அல்ல, அவர்கள் போராளிகள் என்று சொல்லுகிறார்கள். இரண்டாயிரத்தி பதினைந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது கால நமது நல்லாட்சியிலும் இடைக்கிடை ஓரிரு அமைச்சர்கள் இப்படி சொன்னார்கள். ஆனால் அன்றைய தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சராக இருந்து அவர்களை கண்டித்து அமைச்சரவைக்குள் அவர்களை புறந்தள்ளி ஏனைய முற்போக்கு அமைச்சர்களுடனும் வெளியே தமிழ் தேசிய கட்சிகளுடனும் இணைந்து கணிசமான தமிழ் அரசியல் கைதிகளை நாம் சத்தமில்லாமல் விடுவித்தோம். தமிழ் அரசியல் கைதிகளை அதிகமாக விடுவித்தது எமது நல்லாட்சி அரசாங்கம்தான். இதில் மாற்று பேச்சு கிடமில்லை. இதனால் தான் இன்று வரை இருக்கும் தமிழ் அரசியல் கைதிகளின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்தது. ஆனால் அன்று ஆயுத போராட்டம் செய்த ஜேவிபியே இன்று இப்படி கூறி அவர்கள் அரசியல் கைதிகள் இல்லை என்று சொல்லி அவர்களுக்கு பயங்கரவாதிகள் என்ற பட்டத்தை சூட்ட முனைகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் தமிழ் இளைஞர் ஆயுதம் தூக்க முன்னமே ஆயுதம் தூக்கி தமது அங்கத்தவர்களை அரசியல் போராளிகளாக அடையாளம் காணும் ஜேவிபி கைதாகி சிறையில் உள்ள தமிழ் இளைஞர்களை அரசியல் கைதிகள் இல்லை என்று கூறுகிறது.
இந்த இரட்டை வேடம் இவர்களுக்கு இன்று வாக்களித்த செந்தமிழர்களுக்குத்தான் வெளிச்சம். எத்தனையோ துரோகங்களை துன்பங்களை பார்த்து கடந்து வந்து விட்டோம். இதுவும் கடந்து போகும். எவ்வளவோ நம்பிக்கைகள் மாற்றங்களை விரும்பி வாக்களித்த மக்களுக்கு இன்று இவர்களின் இப்படியான செயல்களால் மக்களுக்கு சிறிது ஏமாற்றமும் கிடைக்க ஆரம்பித்திருக்கிறது. இதுவும் கடந்து போகும் என்று கடந்து போக வேண்டியதுதான்.